மகாகனி மரத்துல செஞ்ச மூணு அடி மரக்கட்டில் மேட்ரஸ் எல்லாமே சேர்த்து வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு. ரெண்டு சிங்கிள் சீட்டு த்ரீ சீட்டு எல்லாமே சேர்த்து வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் தாங்க. ரோஸ்வுட்ல வந்து பர்னிச்சர் வேணும்னா எனி ப்ராடக்ட் சோஃபா செட்டு கட்டில் எனி டிசைன் வந்து நான் வந்து செஞ்சு தரேங்க. ராஜாக்கள் காலத்துல இந்த மாதிரி எல்லாம் வந்து போட்டு உட்கார்ந்து இருப்பாங்க. இந்த டிசைன் பாருங்க, சிங்கத்துல கை மாதிரியே இருக்கும். இப்போ நீங்க பாக்குறது பிரீமியம் குஷன் சோஃபாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மயில் பாருங்க, மயில் அப்படி தோகை விரிச்ச மாதிரி இருக்கும், சூரியன் உதிக்கிற மாதிரியே இருக்கும். உட்காரும் போது நல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட் வேணும்னா இதை எடுத்துக்கலாம் நீங்க. இது மயில் சோஃபா தான். மயில் சோஃபாலே குஷன் வந்து வேற கலர்ல கொடுத்துருக்கோம். மீன் வால்ல வந்து அப்படியே கட் பண்ணி போட்ட மாதிரி இருக்கும். அடுத்து மகாகனிலேயே வந்து பாத்தீங்கன்னா திருஷ்யம் சோஃபா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஸ்பெஷல் ரோலக்ஸுங்க. இது ஸ்பைனல் டிஸ்லோகேட் ஆயிருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரீமியம் ஃபேப்ரிக்ல போட்டிருக்கோம்.
அடடா, ரெக்லைனர், தேக்குல ரெக்லைனர்.
தேக்கில் recliner twenty four thousand triple nine.
சரி,
அடுத்து மகாகனிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரீமியம் மாடல். த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டு மொத்தமாக சேர்த்தியே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மட்டும்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி மரத்தில் ரொம்ப ரேட் கம்மியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து சோஃபா போட்டு கொடுத்துருக்குறேங்க. இது கொஞ்சம் ஸ்டைலிஷ் லுக்காக இருக்கும், ரவுண்ட் சோஃபாங்க.
ஓகே.
ஸோ எல்லா பக்கமே மரம் இருக்கிறதுனால இந்த மாடல் வந்து பிரீமியம் சோஃபா தான். இது பாருங்க, தங்கத்தை உருக்கி ஊத்துன மாதிரி இருக்கு பாருங்க. உள்ள பாருங்க, மரம் பாருங்க. இது எல்லாமே தேக்கு மரத்துல செஞ்ச டீப்பாய்ங்க. மேல வந்து எயிட் எம்எம் கிளாஸ் வந்து கொடுத்துருக்கோம், பிளாக் கிளாஸ், பெபிள்ஸ் எல்லாம் ஸ்டோன் எல்லாம் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு பலகை மாதிரி மாடல் வருங்க. இது பாத்தீங்கன்னா இது தேக்கு மரத்துல செஞ்சதுதான்.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ICON FURNITURE தான் வந்திருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் நிலம்பூர் தேக்குல செஞ்ச ஏகப்பட்ட ஃபர்னிச்சர் வச்சிருக்காங்க. அதுவும் உற்பத்தி விலைக்கே நமக்கு தராங்க. அதை பத்தி டீட்டெயிலா சொல்றதுக்கு நம்ம அண்ணன் கூட இருக்காரு. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கேனே?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்
ஓகேண்ணே, நம்மளை பத்தியும் நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணே.
சார். நம்ம கடை பேர் வந்து ஐகான் ஃபர்னிச்சருங்க.
ஓகே
இது வந்து கோயம்புத்தூர்ல சிறுவாணி மெயின் ரோட்ல பேரூர் செட்டிப்பாளையம், அதாவது ஈசா யோகா போற வழியில இடது பக்கை பக்கமா வந்து அமைஞ்சிருக்குங்க. காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல எட்டு கிலோமீட்டர், உக்கடத்துல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் அவ்வளவுதாங்க.
ஓகேண்ணே, இன்னைக்கு ஏகப்பட்ட ஃபர்னிச்சர் கடை இருக்கு.
ஆமா,
அதெல்லாம் தாண்டி நாங்க ஏன் ஐகான் ஃபர்னிச்சர் சூஸ் பண்ணோம், நாங்க ஏன் இங்க வரணும்?
கரெக்ட். அருமையான கேள்வி. எங்களோட தாரக மந்திரமே வந்து பாத்தீங்கன்னா ஒன்ஸ் ஒரு பொருள் நீங்க வாங்கிட்டீங்கன்னா அது வந்து லைஃப் டைமுக்கு வரணும்.
ஓகே,
இந்த ரெண்டு வருஷத்துல போகிறது, மூணு வருஷத்துல திருப்பி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ற அந்த பிசினஸ் எங்கிட்ட கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாங்க எல்லாமே வந்து உட்டன் ஃப்ரேம்ல தான் வந்து தயாரிக்கிறோம். எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஃப்ரேம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் டைமா வரும். நீங்க வந்து குஷனை மட்டும் ரிமூவ் பண்ணா போதும். குஷனை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா எங்களோட கான்செப்ட் உட்டன் ஃப்ரேம் வந்து wooden frame with cushion, removable cushion.
So எல்லாமே வந்து ஒரு முறை வாங்கினா தலைமுறைக்கு நிக்கணும்.
ஆமா, இது யார் வாங்கி கொடுத்தா? எங்க தாத்தா வாங்கி கொடுத்த கட்டில், எங்க அப்பா வாங்கி கொடுத்த கட்டில், அந்த பேர் தான் எங்களுக்கு வேணும்.
சூப்பர்ண்ணே, தரம் தரம் தான் நம்மளுடைய நிரந்தரம்.
ஆமா
ஓகேண்ணே, இப்போ நம்ம ஆரம்ப விலையா என்ன மாதிரியான ஆஃபர் எங்க மக்களுக்காக தர போறீங்க?
சார், உட்டன் சோஃபா செட் வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இன்னும் ஆஃபர் வேணுமா?
உங்க கஸ்டமருக்கு நான் தர்றேங்க மகாகனி மரத்துல செஞ்ச மூணு அடி மரக்கட்டில் மேட்ரஸ் எல்லாமே சேர்த்து வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு. அதே நாலு அடி எடுத்துட்டீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய் தான். அதே அஞ்சு அடி எடுத்துட்டீங்கன்னா வெறும் வந்து பதினாறாயிரம் ரூபாய் தான். அதே ஆறு அடி எடுத்துட்டீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய் தான். இது எல்லாமே நான் சொல்றது கட்டில், மேட்ரஸ், பில்லோ இது எல்லாமே சேர்த்து உங்க கஸ்டமருக்கு நான் வந்து அடிச்சு தரேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்கிட்ட தரம் நீங்க வாங்கிட்டீங்கன்னா அந்த கட்டில் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுங்க. வாங்க நேரடியாக குவாலிட்டி வந்து செக் பண்ணி எடுத்துட்டு போங்க. நான் என்ன திக்னஸ்ல வந்து பலகை போட்டிருக்கேன், என்ன திக்னஸ்ல கால் போட்டிருக்கேன், இது எத்தனை வருஷம் வரும், நேரடியாக நீங்க விசிட் பண்ணுங்க ஷோரூம். எந்த கடையா இருந்தாலும் ஆஃபர் கொடுக்குறாங்க போக வேண்டாம், தயவு செஞ்சு சொல்றேன். நீங்க வந்து நேரடியாக விசிட் பண்ணி அதனோட குவாலிட்டி செக் பண்ணி வாங்குங்க.
கண்டிப்பா. என்ன என்ன சொல்லுங்க, ஒரு கட்டில் பிளஸ் மேட்ரஸ் ரெண்டு சேர்த்து வர எட்டாயிரம் ரூபாயா?
ஆமா, உங்க கஸ்டமருக்கு தான் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். நாங்க வந்து மேனுஃபேக்சருங்க, நாங்க வந்து என்ன வேணா செய்ய முடியும். ஏன் அப்படின்னு கேட்டா quality, there is no compromise with குவாலிட்டிங்க.
Super. அப்ப ஒண்ணுன்னா பாத்துடலாமா?
பாத்திரலாம். இப்போ நீங்க பாக்குறது அதாவது வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் சீட்டருங்க உடன் சோஃபாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அக்கேசிய மரத்துல செஞ்சிருக்கோம்.
ஓகே,
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து எந்த கலர் வேணுமோ சொல்லுங்க, இந்த கலர் வந்து போட்டுக்கலாம்.
வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு.
ஸோ ஆமா, ரெண்டு சிங்கிள் சீட்டு ஒரு த்ரீ சீட்டு ஃபுல் செட்டே வந்து பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும்தாங்க.
சூப்பர்னே. பாருங்க மக்களே, இதோட குவாலிட்டியை பாருங்க, அந்த அந்த உட்டோட ஃபினிஷிங் பாருங்க எவ்வளவு பக்காவா இருக்குன்னு சொல்லிட்டு பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு உட்டுல, மகாகனி உட்டுல three plus one plus one with குஷனோட நமக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க.
சார் இப்போ நீங்க பாக்குறது மகாகனியில செஞ்ச கார்விங். இங்க பாருங்க, நல்லா கார்விங் கொடுத்துருக்கோம். குஷன் வந்து நீங்க ரிமூவபிள் பண்ணிக்கலாம். அடியில பிளைவுட் கொடுத்துருக்கோம். எல்லாமே குஷன் வந்து ரிமூவபிள் பண்ணிக்கலாம். ரெண்டு சிங்கிள் சீட்டு த்ரீ சீட்டு எல்லாமே சேர்த்து வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் தாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் வேணும் இந்த கலர் எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நீங்க பாக்குறது மகாகனி மரத்துல செஞ்ச உடன் சோஃபா செட்டுங்க. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கார்விங் கொடுத்துருக்கோம். கார்விங் கொடுத்துருக்கோம். இந்த குஷன் வந்து ரிமூவபிள் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடுல வந்து பாத்தீங்கன்னா டிசைன் கொடுத்துருக்கோம்.
நல்லா சட்டை மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, நல்ல கிரில் டிசைன் கொடுத்துருக்கோம். இந்த சோஃபா செட் பேர் கிரில்லுங்க.
ஓகே,
இது கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் வந்து எவ்வளவு வருஷம் வேணாலும் வருங்க. இதோட மொத்த காஸ்டே வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும்தாங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா இதுல என்ன கலர் இருக்கோ இந்த கலருக்கு உங்களுக்கு உங்களுக்கு வேணுங்கிற கலர்ல நான் வந்து குஷன் அடிச்சு கொடுத்துருவேங்க.
அப்ப மரம் ஒரு முறை வாங்கினா தலைமுறைக்கு நிற்கும்ன்றது உண்மைதான்.
ஆமா
இந்த மாதிரி கிரில் பேட்டர்ல இருக்க சோஃபா இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நமக்கு தராங்க. வித் கலர் கஸ்டமைசேஷனோட கொடுத்து உங்களுக்கு இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சாலிடான உட்ல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உங்களுக்கு குஷன் வந்து அட்டாச்சபிள், டிட்டாச்சபிள்ங்க. ஸோ இந்த குஷன் போனா கூட நீங்க புதுசு புதுசா மாத்திக்கலாம்.
ஆமா, மாத்திக்கலாம். இப்ப நீங்க பாக்குறது ஈட்டி மரம்னு சொல்லுவாங்க, அதாவது ரோஸ் வுட்டுங்க. ரோஸ் வுட்டு இது ரியல் கலரே வந்து இந்த மாதிரி தான் வரும். பாருங்க, கிரைன்ஸ் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. கிரைன்ஸ் ஃபுல்லா இருக்கும். நல்லா விளைஞ்ச மரம் அது ரோஸ் வுட் மரம். ரோஸ் வுட்ல வந்து ஃபர்னிச்சர் வேணும்னா எனி ப்ராடக்ட், சோஃபா செட்டு, கட்லு, எனி டிசைன் வந்து நான் வந்து செஞ்சு தரேங்க. இப்போ நீங்க பாக்குறது ஒவ்வொரு வீட்லயும் இருக்க வேண்டிய ப்ராடக்ட்டுங்க. இது வந்து ராக்கிங் சேர். அதாவது உங்களுக்கு ப்ரெஷர் டேப்லெட் எல்லாம் நீங்க போடவே தேவையில்லை. பாத்துக்குங்க. நீங்க போட்டு அப்படியே வந்து நீங்க வந்து இப்படி சாஞ்சிட்டு ஆடினீங்கன்னா போதும். அப்படியே நீங்க வந்து திருப்பி குழந்தை பருவத்துக்கே போயிருவீங்க. ஸோ இது வந்து எந்த பொருள் இருக்கோ இல்லையா, ஆனா இந்த பொருள் வந்து உங்க வீட்டில் ஒவ்வொருத்தர் வீட்லயும் இருக்கணும். இது நீங்க வந்து ஃபீல் பண்ணி பாருங்க. ப்ராடக்ட் பத்தி நீங்க கேளுங்க. இதுல நிறைய டிசைன் இருக்கு. அது போக இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் அப்படியே நீங்க வந்து பாடி வந்து ஃபுல்லா ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். அப்படியே ராக் பண்ணிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் படத்தில் வர சோஃபா. இது பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி விட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது வச்சு ரைட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், நல்லா ஹெவியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் சேர். நீங்கள் பிளாஸ்டிக் சேரில் உட்காரத விட இதில் உட்காரும்போது உங்களுக்கு நல்லா வந்து போனுக்கு நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும். இதில் நிறைய வெரைட்டி இருக்கு பாருங்க. இங்க ஒன்று இருக்கு, அந்த பக்கம் ஒன்று இருக்கு. இதெல்லாம் சிட் அவுட் பெஞ்ச். ஸோ வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து நூறு வருஷம் ப்ராடக்ட் பற்றி கவலையே தேவையில்லை, எல்லாம் தேக்கு மரம் தான். இப்போ நீங்க பாக்குறது மகாராஜா சோஃபா, அதாவது பேர் வந்து தாண்டவம். ராஜாக்கள் காலத்துல இந்த மாதிரி எல்லாம் வந்து போட்டு உட்காந்துருப்பாங்க. ஸோ நாங்க வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த பாருங்க தலையில கார்விங் மட்டும் பாருங்க. அதே மாதிரி இந்த ஹேண்டிலோட திக்னஸ் பாருங்க, திக்னஸ் கிட்டத்தட்ட ஒன்றரை இன்ச் இருக்கும், ஒன்றரை இன்ச் பக்கமா இருக்கும். உங்களுக்கு தடிமனா இருக்கும், சிங்கத்தோட கையை வந்து போட்ட மாதிரி இருக்கும். இந்த டிசைன் பாருங்க, சிங்கத்தோட கை மாதிரியே இருக்கும். அதே மாதிரி கார்விங் வந்து கீழே பாருங்க, கார்விங் வந்து அருமையா இருக்கும். நல்லா வந்து கார்விங் வந்து பண்ணியிருக்கோம் எல்லா இடத்துலையும். ஸோ இதெல்லாம் வீட்டில் போடும்போது இதில் நம்ம குஷன் வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது ப்ரீமியம் குஷன் சோஃபாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருக்கோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக வந்து டீக் ஃப்ரேம் தான் கொடுத்துருக்கோம் கம்ப்ளீட்டாக. இதில் வந்து நிறைய டிசைன் இருக்கு. நான் சாம்பிள் கடிச்சு போட்டிருக்கேன். இது நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா நான் வாட்ஸ்அப்பில் கேட்லாக் அனுப்புறேன். உங்களுக்கு என்ன மாடல் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, super.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா without cushion model, shutter model சொல்லுவோம் இது பேர்.
ஓகே, இது வந்து பாருங்க உங்களுக்கு அப்படியே வந்து இந்த
நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட கேட்டீங்கனாலும் நீங்கள் வந்து குஷன் சோஃபாவில் உட்கார வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கோசரமே வந்து அடிச்சு போட்டு வச்சிருக்கு
சூப்பர் குஷன் சோஃபா வேணாலும் நம்ம கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
இருக்கு.
உங்க தேவைக்கு என்ன வேணா கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், நம்ம சஜஷன் உட்டு தான்.
ஆனால் நம்ம சஜஷன் உட்டு. ஓகே ஓகே,
இது வந்து சிட் அவுட் பெஞ்சுங்க. ஒரு த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டு, தேக்கு மரம்.
தேக்கு மரத்தில் வருது.
ஆமாம்.
ஓகே,
அடுத்து இந்த டேமரா மாடலே வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி மரத்தில் செஞ்சுருக்கோம்.
சூப்பர்ண்ணே.
கொஞ்சம் ப்ரைஸ் ஜாஸ்தி இருக்கும், பட் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும்.
ம்,
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருஷ்யம் சோஃபா பார்த்துங்க, குஷன் ரிமூவல் பண்ணிக்கலாம். ஆமாம் ஆமாம்.
எல்லாமே மேக்ஸிமம் குஷன் ரிமூவல் தான்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உஸ்தாதுன்னு சொல்லிட்டுங்க, சக்கரம் கொடுத்துருக்கோம்.
சக்கர மாடல்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மயில் பாருங்க, மயில் அப்படி தோகை விரிச்ச மாதிரி இருக்கும்.
அடடா, செம்மையா இருக்குண்ணே.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த ட்ரெடிஷ்னல் லுக் அப்படி இருக்கு.
அடுத்து வந்து உதயசூரியன் சோஃபா பார்த்துக்குங்க, சூரியன் உதிக்கிற மாதிரியே இருக்கும்.
அடடா, சூப்பருங்க.
ஆமாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருஷ்யம், அதே திருஷ்யம் மாடல் தான்.
ஓகே,
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரான், நல்லா சாஃப்ட் ரெக்ரான் கொடுத்து பண்ணியிருக்கோம். நல்லா ப்ரீமியமாக இருக்கும். உட்காரும்போது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட் வேணும்னா இதை எடுத்துக்கலாம் நீங்கள்.
தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஆமாம். இது மயில் சோஃபா தான். மயில் சோஃபாலே குஷன் வந்து வேறு கலரில் கொடுத்துருக்கோம்.
ஓகே, உங்களுக்கு என்ன ஆப்ஷன் வேணால் கொடுக்கலாம்.
ஆமாம், கலர் என்ன ஆப்ஷன் எனக்கு. இது வந்து ரெக்லைனருங்க. இது வந்து ரெக்லைனர் எடுத்து விட்டோம்னா நம்ம வந்து ரெக்லைன் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஓகே, ஆமாண்ணே, ரெக்லைனர்
இதில் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
என்ன வேணா எத்தனை கலர் ஆப்ஷன் வேணால் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். இது வந்து மீன் வால் சோஃபாங்க. மீன் வாலில் வந்து அப்படியே கட் பண்ணி போட்ட மாதிரி இருக்கும். அடுத்து மகாகனிலே வந்து பார்த்தீங்கன்னா திருஷ்யம் சோஃபா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்பெஷல் ரோலக்ஸுங்க. இந்த வட்ட வட்டமாக இருக்கும். ஸ்பைனல் கார்டுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கும் பாருங்க. இந்த ஆமாம், நீங்கள் உட்காரும்போது உங்களுக்கு வந்து முதுகுத்தண்டு இதில் போய் உட்காரும்போது முதுகுத்தண்டு என்ன டிசைனோ அதே சேம் டிசைனில் இது கொடுத்துருக்கோம்.
ஷேப்பே அப்படியே முதுகோட ஷேப்புக்கு வளைஞ்சி வருது.
ஸ்பைனல் டிஸ்லோகேட் ஆகிருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யானை தந்தம். யானை தந்தத்துலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா இது வித்தவுட் குஷன் மாடலுங்க. ஹேண்டில் பாருங்க, அப்படியே யானை தந்தம் மாதிரியே இருக்கும்.
பக்காவாக இருக்கு.
ஆமாம். அடுத்து வந்து தண்ணி தொட்டிங்க. தண்ணி தொட்டி மாடல், தொட்டி மாதிரியே இருக்கும். நல்லா பல்காக இருக்கவங்களாம் உட்காந்தோம்னா நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும். திவான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபேப்ரிக், சாஃப்ட் ஃபேப்ரிக். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியம் ஃபேப்ரிக்கில் போட்டிருக்கோம்.
ஸோ அதுலேயுமே நம்ம வந்து ஃபேப்ரிக்கும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், கலரும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது இதுக்கு starting price nine thousand five ஹண்ட்ரட்லேருந்து இருக்குங்க.
திவான்லாம்
திவான்ல அக்கேசியில் செஞ்சோம்னா வெறும் எட்டாயிரம் ரூபா தான் வரும்.
எட்டாயிரம் ரூபாயிலேருந்து பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாம். இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம ஷோரூமில் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் மாடலுங்க. ஒரு சிங்கிள் சீட்டு நீங்கள் வந்து தூக்க முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும்.
ஓகே
வெயிட் நல்லா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்தில் செஞ்சிருக்கோம். இங்கே வந்து ஒரு ரவுண்டு கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு கிரில் மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஃபுல்லாக கார்விங் கொடுத்துருக்கோம். எல்லாமே கடசல் கால் போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்லி டிசைன் இருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கே ஒரு கார்விங் கொடுத்துருக்கோம். இது பாருங்க, த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டு வருது. இது பார்த்தீங்கன்னா வெயிட் நீங்கள் பெரிய ஷோரூமில் கேட்டீங்கன்னா எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் சொல்லுவாங்க.
ஓகே
நீங்க வந்து ஃபோன் பண்ணுங்க, உங்க யூடியூப் கஸ்டமருக்கு நான் வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பிரைஸோட தரேன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் பண்ணியிருக்கிறோம்.
அடடா, ரெக்லைனர், தேக்குல ரெக்லைனர்.
தேக்கில் recliner twenty four thousand triple nine. Any colour customise பண்ணிக்கலாம். கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ஒரு சோஃபாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா ரெண்டு பேர் தாராளம் படுத்துக்கலாம்.
இப்படி எடுத்து வந்து ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நைட் நேரம் யூஸ் பண்ணுங்க, பகல் நேரத்தில் திருப்பி இது இந்த மாதிரி வந்து உள்ளே போட்டு சோஃபாவை மாற்றிடுங்க.
ஆமா, சோஃபாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
ஃபுல்லாக ரெக்ரானுங்க. நீங்கள் வெளியூர் கஸ்டமர் வந்து தயவு செஞ்சு இது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து ரொம்ப வெயிட் ஜாஸ்தி.
ம்
கோயம்புத்தூர் மக்களுக்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
கண்டிப்பாக. இப்போ அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்கிறவங்களுக்கு எந்த பொருள் வேணால் கொடுக்க முடியும்.
அவுட் ஆஃப் ஸ்டேஷன் வந்து ஆமாம், எங்கே வேணாலும் நம்ம ஏகே டிரான்ஸ்போர்ட் இருக்குது, எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, அங்கெல்லாம் கொடுத்துடலாம்.
ஆ சரி.
அடுத்து மகாகனிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியம் மாடல். மரம் பாருங்க தெளிவாக இருக்கும். அடுத்து இது வந்து ஒரு ரெக்கரான் சோஃபாங்க, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யானை கொம்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி மரத்தில் செஞ்சிருக்கிறோம்.
ஓ, மகாகனிலேயே.
ஆமாம், மகாகனி மரம் சிட் அவுட்டுங்க. பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மட்டும்தான். டிராகனுங்க, without cushion மாடலுங்க.
Okay
பார்த்தீங்கன்னா டிராகனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் என்னன்னு கேட்டால் ஹேண்டில் திக்னஸ் பாருங்க, உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் இன்ச்சு கொடுத்துருப்போம்.
ah
ஆமாம், handle thickness full and full wood போட்டிருக்கோம் கம்ப்ளீட்டா. ஒரு த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட் இருக்குதுங்க.
okay three plus one plus ஒன்று டிராகன் மாடல்.
ஆமாம் ஆமாம், டிராகன் நம்மடா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். இந்த டிராகன் காதல் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரில் சோஃபாங்க.
ஓகே,
கிரில் தேக்கலைங்க, தேக்கில் வந்து கொடுத்துருக்கோம். பின்னால் வந்து உட்டுங்க, கீழே வந்து குஷன் கொடுத்துருக்கோம். கலர் வந்து எது வேணா கொடுத்துக்கலாம். இப்போ பார்க்குறது உங்க யூடியூப் கஸ்டமருக்காக ஒரு ஆஃபருங்க. த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டு மொத்தமாக சேர்த்தியே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மட்டும்தாங்க.
பக்கா இவ்வளோ சாலிட் வுட்டில் பண்ணி வெறும் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு three plus one plus ஒன்று.
ஆ, அகேசியா மரத்தில். ஆமாம் ஆமாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாடலுங்க. நல்லா ஹெவியாக இருக்கும், மரமெல்லாம் ஹெவியாக இருக்கும். ஹேண்டில் பாருங்க, உங்களுக்கு வந்து இங்கே பாருங்க கார்விங் பாருங்க. இந்த மாடல் பேர் டுவெண்ட்டி டுவெண்ட்டிங்க.
ஓகே, சூப்பராக இருக்குது.
ஆமாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி மரத்தில் ரொம்ப ரேட் கம்மியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து சோஃபா போட்டு கொடுத்துருக்குறேங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து வெறும் ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் தான் வரும்.
சூப்பர்ண்ணே. த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று இருபத்தி ரெண்டாயிரம்.
த்ரீ இது இங்கே ஒரு டிசைன் இருக்குது, அது ஒரு டிசைன் இருக்குது.
ரெண்டில் எது வேணால் வாங்கிக்கலாம்.
ஆமாம், இது கொஞ்சம் ஸ்டைலிஷ் லுக்காக இருக்கும், ரவுண்ட் சோஃபாங்க.
அடுத்து ஓகே,
இப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நமதா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து ஹெட்ரெஸ்ட்க்கு வந்து நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஆமாம், இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து உட்டு வந்து கீழே வரைக்கும் கொடுத்துருப்போம்.
அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் செதுக்கிருக்கீங்களே வச்சு.
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்தீங்கன்னா மரம். ஸோ எல்லா பக்கமே மரம் இருக்கிறதுனால இந்த மாடல் வந்து ப்ரீமியம் சோஃபா தான். ஸோ உட்காரக்கு வந்து போடும்போது வீட்டில் போடும்போது நல்லா லுக்கு நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானிக் மாடலுங்க, ஹெட்ரெஸ்ட்டுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே
இது வந்து சக்கரம் சோஃபாங்க.
ஓகே, இதுவுமே நல்லா ஹெட்ரஸ் ஹை பேக்கில் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ரதம் சோஃபாங்க. பஞ்சபாண்டவர் ரதம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
ஸோ இங்கே ஒரு வீல் மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அன்னப்பறவை வந்து அப்படியே வந்து தோகை விரிச்சு அப்படியே இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த படம் வந்து இந்த சைடு எல்லா சைடுமே கொடுத்துருக்கோம். த்ரீ சீட்டு சிங்கிள் சீட்டு எல்லா பக்கமே கொடுத்துருக்கோம். குஷன் வந்து ரிமூவபிள் பண்ணிக்கலாம்.
ஓஹோ, சூப்பரா இருக்குங்க. ரத்தம் மாடல் பாருங்க, சூப்பரா கொடுத்து அன்னம் டிசைன்ல.
ஆமா,
அப்பா இந்த கார்விங்கே நம்ம காசு கொடுக்கலாங்க. கம்
இந்த டிசைன் மட்டும் கிடையாதுங்க, இது இல்லாம கிட்டத்தட்ட எண்பது வகையான மாடல் இருக்கு. ஸோ நீங்க வந்து ஃபோன் பண்ணுங்க, நான் கேட்லாக் அனுப்புறேன் உங்களுக்கோசரம் ஸ்பெஷல் கஸ்டமைஸ் பண்ணி தரேன். நீங்க எப்ப பொருள் வாங்கினா எங்கிட்ட இருக்கிற ரெடி ஸ்டாக் உங்களுக்கு அர்ஜென்ட் வேணா கொடுத்துடலாம். ஆனா நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்ச கலரு, ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன், எனி டிசைன் வந்து நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணலாம். ஏகப்பட்ட மாடல் இருக்கு. வித்தவுட் குஷன்ல மட்டும் கிட்டத்தட்ட பத்து வெரைட்டி வச்சிருக்கேன். வித் குஷன்ல கிட்டத்தட்ட நாற்பது வெரைட்டி வச்சிருக்கேன். உங்களுக்கு எனி டிசைன் எப்படி வேணாலும் வந்து சோஃபா வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதாவது எங்க ஐகான் ஃபர்னிச்சர் பொறுத்தளவு எங்களோட டார்கெட்டே வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் மட்டும்தான். பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய கார்னர் சோஃபா நீங்க வெளியில வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் சொல்லுவாங்க. நாங்க வந்து வெறும் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அக்கேசியா மரத்துல அக்கேசியா மரத்துலயும் செஞ்சு தரோம். இது வந்து பாத்தீங்கன்னா குஷன் வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், எனி கலர் வேணா பண்ணிக்கலாம். இதுல அளவு வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்னர் வந்து அளந்தீங்கன்னா இந்த பக்கம் ஏழு அடி வரும், அதே மாதிரி இந்த சைடு ஏழு அடி வரும். இது என்ன அட்வான்டேஜ்னு கேட்டீங்கன்னா இது எல்லாமே குஷன் வந்து ரிமூவபிள் பண்ணிக்கலாம்,
காலத்துக்கும் நம்ம குஷனை மாத்திக்கிட்டே இருக்கலாம்.
மாத்திட்டே இருக்கலாம். நீங்க வந்து ஆமா உங்க அமௌண்ட்டுக்கு வந்து நல்ல குட் வேல்யூ வந்து கிடைக்கும்.
மரம் வந்து நிற்கும். நாங்கள் தேக்கில் வேணும் கேட்டால் தேக்கில் பண்ண தரலாம்.
பண்ணி தரலாம். அது கொஞ்சம் ரேட் மட்டும் கொஞ்சம் மாறும். இப்போ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் காட்டுங்க. இந்த ஹைட்ராலிக் காட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பர்பஸ்னா உள்ள வந்து நீங்க ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லா பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஃபுல்லா வந்து கவர் பண்ணி பண்ணி தரோம். இது நம்ம டிஸ்பிளே போட்டிருக்கோம். என்ன கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பில்லோ, பெட்ஷீட்டுங்க, உங்களுக்கு வந்து தேவையான துணிமணிகள் எல்லாமே நீங்க வந்து உள்ள ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்பேஸ் சேவிங்கா இருக்கும் உங்களுக்கு. டிராயருக்கு மாடலும் இருக்கு எங்கிட்ட, இந்த மாதிரி ஹைட்ராலிக் மாடலும் இருக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பிரீமியம் சோஃபாங்க, தேக்கு மரத்துல. இது பாருங்க, தங்கத்தை உருக்கி ஊத்துன மாதிரி இருக்கு பாருங்க. உள்ள பாருங்க, மரம் பாருங்க. நிறைய வீடியோ பண்ணுங்க. இந்த மாதிரி மரம் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பாங்க. கிரைன்ஸை மட்டும் பாருங்க, அதோட ஸ்ட்ரக்சர் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே உண்மையிலே தங்கத்தை உருக்கி ஊத்துன மாதிரி தான் இருக்கு.
இதை வந்து குஷன் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்,
நம்ம தேவைக்கு என்ன கலர் வேணா பண்ணிக்கலாம், என்ன டிசைன் வேணா பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஆமா
காட்டுல நம்ம மக்கள் வந்தா single cot with mattress with pillow எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துடலாமாண்ணே?
ஆமா கொடுத்தா. இது எங்க வேணும்னு கேட்டீங்கன்னா ஹாஸ்டல் சென்னையில வந்து ஃபுல்லா ஈச்சர் லாரி வச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆனா இவ்வளவு நேரம் நம்ம காட்டு பார்த்தோம் எல்லா வெரைட்டியும். அந்த காட்டுக்கு மேட்ரஸ்னு ஒண்ணு வேணும்லண்ணே.
ஆமா, மேட்ரஸ் மேட்ரஸ்ல நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃபார்முலா தெரிஞ்சுக்கணும்.
ஆ
ஏன் இதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா உங்களோட நல்லதுக்கு தான். தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க சவுத்து, நார்த்து, வெஸ்ட், ஈஸ்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹாட் கிளைமேட் தான் நம்ம தமிழ்நாடு பொறுத்தளவு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து முக்கியமா கவனிக்க வேண்டியது ஸ்பெசிபிகேஷன். நீங்க உள்ள என்ன வச்சிருக்கீங்க அதை பார்க்கணும். இருக்கலே டாப் நம்பர் ஒன் வந்து இலவ மஞ்சு மட்டும்தான். இதுதான் வந்து மேட்ரஸ் வந்து நம்ம அந்த காலத்துல நம்ம யூஸ் பண்ணோம். பட் இன்னைக்கு என்ன உள்ள இருக்குன்னே தெரியாம நீங்க வாங்கிட்டு இருக்கீங்க.
உண்மை.
தெர்மாக்கூல் பேக்கிங் வச்சு கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பாடிக்கு யூஸ் பண்ணவே கூடாது. நீங்க வந்து அதுல ரொம்ப கவனமா இருக்கும். ஏன்னா நம்ம டெய்லி அதில் படுக்கிறோம். ஸோ படுக்கிற மேட்ரஸ்ல குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு நீங்க எல்லாருமே வந்து ரேட்டு கம்மியா இருக்குன்னு கேட்குறீங்க, அப்படி கேட்கவே வேண்டாம். எங்களோட பெஸ்ட் இது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி பாப்பி ரீபோஸ்ங்க, இந்த மாதிரி லீடிங் பிராண்ட்ஸ் வாங்கி வாங்கி போடுங்க. கர்லான். ஸோ இவங்கெல்லாம் மார்க்கெட் லீடர்ஸுங்க.
ஓகே,
ஸோ நீங்கள் எங்கே வாங்கினாலும் சரி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெமரி டாப்புங்க. எம்மா மேட்ரஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே சேம் ஸ்பெக் இருக்கு.
ஆமா,
சும்மா அப்படியே வந்து படுத்தீங்கன்னா அப்படியே ஜம்முன்னு இருக்கு தூக்கம். ஸோ கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்கு.
சூப்பர்.
பாண்டட் வித் லேட்டக். இந்த பாண்ட் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, ரீபாண்ட் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா முதுகு ஆர்த்தோ. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த டாக்டர்கிட்ட போட்டாலும் இந்த ஆர்த்தோ மேட்ரஸில் படுங்கன்னு சொல்லுவாங்க.
ஸோ நாலு இன்ச்சு ஆர்த்தோ, ரெண்டு இன்ச்சு லேட்டக்ஸ், ரப்பர் பால். இது ரப்பர் பாலோட கேரக்டர்னு கேட்டால் இலவ மஞ்சுக்கு அடுத்து ஹீட்டு கம்மியான கொடுக்கக்கூடிய வந்து பொருள் எதுன்னு கேட்டீங்கன்னா ரப்பர் தான். ஸோ ரப்பர் பால்ல வந்து செய்யறப்போ உங்களுக்கு வந்து முதுகு வலி வராது, உடம்பு சூடு வராது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஃபோன் பண்ணுங்க, நான் பெஸ்ட் பிரைஸை பண்ணி தரேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெமரி டாப் மெமரி, இது வந்து கிறிஸ்டல் கூலிங் கிறிஸ்டல் வந்து போட்டிருப்போம்.
ஓகே,
ஸோ இது கொஞ்சம் ரேட் வந்து ரீசனபிளா இருக்கும். தயவு செஞ்ச மக்களே, நீங்க வந்து ஸ்பெசிஃபிகேஷன் கேட்காம மேட்ரஸ் வாங்காதீங்க. எங்கிட்ட ஸ்ப்ரிங் மேட்ரஸ் இருக்கு, நான் வந்து எங்களோட சஜஷன் சொல்லிட்டேன். பட் உங்களுக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வேணா நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். எங்கிட்ட அது அவைலபிள் இருக்கு, ஆஃபர்ல இருக்கு. அஞ்சடி வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதினோராயிரம் ரூபாய், ஆறு அடி வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரம் ரூபாய். இது வந்து எட்டு இன்ச்சு திக்னஸ்ல நான் தரேன்.
எட்டு இன்ச்சே வெறும் பதினோராயிரம் பதிமூணாயிரம் தான்.
ஆமா சரி, இப்போ நம்ம டிஸ்பிளேக்கு போட்ட காட்டு இல்லாம நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாக் காட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பலூன் காட்டுங்க, பலூன் மாதிரி இருக்கும்.
ஓகே,
இது பாத்தீங்கன்னா ஒரு செக், ஒரு லைன், ஹரிசாண்டல் லைன்ஸ் மாதிரி இருக்கும். இதெல்லாம் கார்விங் காட்டு. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரீசனபிளான பிரைஸ் தான் இருக்கும்.
ஸோ இதுலேயே ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது கார்விங்லேயே.
ஆமா ஆமா, கார்விங் காட்டுலேயே நிறைய இருக்குங்க.
ஓகேண்ணே.
அப்புறம் அது போக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆகும் ஸ்பிளிட் காட்டுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குலாம் யூஸ் ஆகும்.
ஓ, இது ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்து உள்ளே எடுத்து போய் செட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அந்த பலகை வந்து சிங்கிள் பலகையாக இருக்காது, டபுளாக இருக்கும்.
ஓ
ஃப்ரேம் தனித்தனியாக கழட்டிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா water bottle, water bottle, mobile box இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபுல்லாக மொபைல் பாக்ஸ் உங்களுக்கு வந்து சிஎன்சி டிசைனோட கொடுத்துருக்கோம்.
ஓகே, ஸ்டோரேஜோட வந்துடும்.
இது மொபைல் பாக்ஸு.
இதில் ஏகப்பட்ட டிசைன்ஸு.
ஆமாம், இது டைமண்ட் காட்டுங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து நிறைய ஃபங்க்ஷன் வச்சுட்டு உடனே வருவாங்க, அவங்களுக்குலாம் ரெடி எடுத்துக்கலாம் உடனே.
ஆமாம்,
இது ஸ்பிளிட் காட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாகனி மொபைல் பாக்ஸ் காட்டு. இது கார்விங் காட்டுங்க.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பால் டிசைன் மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பார்த்தீங்கன்னா உருளையை வந்து இப்போ செதுக்குன மாதிரி இருக்கும். இது ருத்ராட்சக்குங்க.
ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய வெரைட்டி இதெல்லாம்.
ஆமாம், இது பாருங்க, இது ஒரு டிசைன் மாதிரி வரும். ஃபைவ் ஃபீட்லேயே ஸ்பிளிட்டு.
ஸ்பிளிட்டு.
ஆமாம், இது பாருங்க, இது ஒரு ஒரு பூ டிசைன் மாதிரி வரும்.
ஓகே, செம்மையாக இருக்குது. ஸோ இது மாதிரி மொபைல் பாக்ஸ் இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது, இங்கே ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது, அதே மாதிரி அந்த கார்னரில் ரெண்டு ஸ்டோரேஜ் இருக்குது.
இது நெக்ஸ்ட் மொபைல் பாக்ஸு. ஆமாம், இது வந்து உதயசூரியனுங்க, உதய உதிக்கிற மாதிரியே.
பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அடடா செம்மையாக இருக்குது போங்க, சூரியன் உதிக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணாச்சி பழத்து மாதிரி இருக்கும்.
ஸோ அடுத்த வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்.
அண்ணாச்சி பழத்தை வெட்டி இது மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இங்கே அவைலபிள் இருக்குது.
ஆமாம், பலகை எல்லாமே இந்த மாதிரி தேக்கு மரம் தான். நம்மகிட்ட ஃப்ளைவுடுங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை.
Hundred percentage.
ஆமாம், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து லைட் கொடுத்துருக்கோம், எல்இடி லைட் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
இங்கே ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்கோம். நீங்கள் மொபைல் சார்ஜ் பண்ணிட்டு இங்கே உள்ளே வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்தில் விளைஞ்ச தேக்கு மரத்தில் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட்டு மரம் வந்து வாங்குறதுக்கு முன்னால் நீங்கள் you have to check them அந்த குவாலிட்டிங்க. நீங்கள் ஏன் நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் என்ன ஒரு பயம்னா இவன் தேக்கு மரத்துக்கு பதிலாக வேற ஏதாவது கொடுத்துருவானா. நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, பாவம் அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கு சென்னையிலேருந்து வர காலில் பார்த்துருங்க, சார் கோயம்புத்தூர்ல வாங்குறது உங்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீங்கள் நல்ல குவாலிட்டியாக தருங்க. ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி கிரைன்ஸுங்க, நல்ல விளைஞ்ச மரம்.
ம்
நீங்கள் ஃபாரஸ்ட்டில் வந்து விளையிற மரம் எல்லாமே நெருக்கமான கிரைன்ஸ் இருக்கும்.
ஓகே,
அது வந்து நீங்கள் பார்த்து செக் பண்ணி நேரடியாக வந்தீங்கன்னா தான் அதனோட என்ன அப்படிங்கிறது தெரியும்.
குவாலிட்டியில்
நார்மலாக மெர்ச்சன்ட் எல்லாருமே வந்து இது ஒரு போட்டி வியாபாரம்.
ஓகே,
ஸோ வந்து வெள்ளை வர மரம் தான் அதிகமாக போட்டுருவாங்க. பட் அதுலேயும் நாங்கள் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி காம்படிஷனும் கொடுப்போம். ஆனால் அதே மாதிரி குவாலிட்டி கொடுப்போம். ஸோ அதில் வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக உள்ளதை உள்ளபடி சொல்லி வியாபாரம் பண்ணுறவங்க தான் நம்மளுடைய ஐகான் ஃபர்னிச்சர்.
ஆமாம், பாருங்கள், அஞ்சடி கட்.
பாருங்க, பாருங்க, ஏகப்பட்ட
அடுத்து தேக்கு மரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாங்க. வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபா தான். பலகை இந்த மாதிரி கொடுத்துருவோம்.
வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு தேக்கு மரத்துல வர கட்டில்.
கட்டில் அஞ்சடி கட்டில். இது எல்லாமே தேக்கு மரத்தில் செஞ்ச டீப்பாய்ங்க. மேலே வந்து எயிட் எம்எம் கிளாஸ் வந்து கொடுத்துருக்கோம், பிளாக் கிளாஸ். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப், ஓவல் ஷேப். இது வந்து கிட்டாருங்க. இது ஒரு பெண்டு மாதிரி வரும், இது ஒரு ஏ மாதிரி வருங்க. இது அகேசியா வெறும் மூணாயிரம் தான் வரும். இது பாருங்க, இதெல்லாம் பாருங்க.
வெறும் மூணாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் வுட்ல.
இது போல் நிறைய டிசைன் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ரவுண்டு டேபிள் கொடுக்குறோம். அது போக வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்குடு டிசைன் மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் பால்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். நிறைய டிசைன் இருக்கு. உங்களுக்கு இடம் நம்மளுக்கு பத்தல.
இந்த மாதிரி டீ இந்த மாதிரி டீ பாயெல்லாம் ஸ்டார்டிங் என்ன விலையிலேருந்து கொடுக்குறோம்?
டீப்பாயிரம் வெறும் மூவாயிரம் ரூபாயில இருக்குங்க சார்.
மூணாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆமாம்
ஆனால் இந்த ஏரியாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
சார், இது ஃபுல்லாக டைனிங் செக்ஷனுங்க.
ஓகே
டைனிங் டேபிளுங்க. டைனிங் டேபிள் நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. அக்கேசிய மரத்தில் செஞ்சு தரோம். அஞ்சுக்கு மூணு டேபிளுங்க, ப்ளஸ் டுவெல் எம்எம் கிளாஸ், நாலு சேரோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மட்டும்தான்.
ஓகே.
அது போக மகாகனியில் இருக்கு. மகாகனியில் இந்த மாதிரி ஓவல் ஷேப் வெளி மார்க்கெட்டில் நாற்பத்தஞ்சாயிரம் வரும்.
ஓ
இப்போ நம்மகிட்ட வந்து வெறும் இருபத்தி மூணாயிரம் மட்டும்தான். இந்த மாதிரி பிளாக் கிளாஸ், ஓவல் ஷேப், இந்த மாதிரி வந்து பெண்டு சேர் எல்லாமே கொடுத்துறோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பாருங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவல் ஷேப் சிக்ஸ் சீட்டுங்க. சிக்ஸ் சீட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா செக்குடு மாடல், பெபிள்ஸ் எல்லாம் ஸ்டோன் எல்லாம் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு பலகை மாதிரி மாடல் வருங்க. இது பார்த்தீங்கன்னா இது தேக்கு மரத்தில் செஞ்சதுதான். அடுத்து இது பாருங்க, இந்த கால் பாருங்க எவ்வளோ கார்விங் கொடுத்துருக்கோம் பாரு பார்த்துக்குங்க.
பா செம்மையாக இருக்கு.
ஆமாம். ஸோ இந்த மாதிரி வந்து மாடல் நிறைய நம்மகிட்ட இருக்கு. எனக்கு கிளாஸ் எல்லாம் வேண்டாம், மரத்திலே செஞ்சு கொடுக்குறோம். இந்த மாதிரி வந்து ஃபுல் வுட்லேயே செஞ்சு தரலாம். தேக்கு மரத்திலே செஞ்ச வந்து பெபிள்ஸ் ஸ்டோன் போட்டுக்கலாம் உள்ள. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்கும், லுக் நல்லா ப்ரீமியமாக இருக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெஞ்ச், இந்த மாதிரி பெஞ்ச் எனக்கு வேணும், ஒரு நாலு சேர் வந்து வேணும். இது சிக்ஸ் சீட்டுங்க. இதுல ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம், அதுல ஒரு நாலு பேர் உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து ஸ்டோன் போட்டுக்கலாம். அது இல்லை இது வந்து மகாகனி ரிப்பீட்டடுங்க. ஸோ இதெல்லாம் நிறைய மாடல் இருக்கு.
அங்கே ஏற்கனவே பார்த்தோம்.
நீங்க ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, கேட்டலாக் அனுப்புறேன். உங்களுக்கு பிடிச்ச மாடல், உங்களுக்கு பிடிச்ச டிசைன்லாம் வந்து நான் பண்ணி தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தேக்கு மரத்துலேயே செஞ்ச ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு உண்டான அலமாரிங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தலைமுறைக்கு வரும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலுங்க.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை இருக்குது. இந்த இந்த மாடல் அன்னப்பறவை மேலே இருக்கும். இங்கே வந்து மயில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இங்கே வந்து ஒரு ஃப்ளவர் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்போம். இது ஃபுல்லாக வந்து கீழே லைன்ஸ் இருக்குது. அதாவது ஒரு சிலர் சிம்பிள் டிசைன் இருந்தால் போதும் அப்படிம்பாங்க. சார் அதே மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் லைன் மாதிரி கொடுத்துருப்போம். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பிளை ஹரிச த்ரீ டோர் வார்ட்ரோப்புங்க.
ஓகே
இதோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு அடி இருக்கும். அதே டூ டோர் வந்து நாலு அடி இருக்கு அகலம்.
ஓகே நமக்கு டூ டோர் வேணா டூ டோர் எடுத்துக்கலாம், three door வேணும்.
three door three door இருக்கலாம். ஆறரை அடி உயரம் இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ள ஃபுல்லாகவே தேக்கு மரம் தான் போட்டிருப்போம் கம்ப்ளீட்டாக.
கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் தேக்கு மரம் தான்
ஆமாம், அதாவது இந்த சீர்வரிசைக்கெல்லாம் இதெல்லாம் வந்து நூறு வருஷம் ஆனாலும் இரநூறு வருஷம் ஆனாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. அது பாட்டுக்கு அப்படியே கிடக்கும். தண்ணி பட்டுருச்சு ஐயா அந்த பயப்படவே வேண்டாம். தேக்கு மரத்தை பொறுத்தளவு நேச்சுரலாகவே ஆயில் கண்டென்ட் வந்து ஜாஸ்தி.
ஜாஸ்தி.
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை வருஷம் யூஸ் பண்ணுறீங்களோ ஒரு இருபது வருஷத்துக்கு ஒருக்கா பாலிஷ் மட்டும் பண்ணால் போதும், அவ்வளோதான். அது பாட்டுக்கு அப்படியே கிடக்கும்.
அது பாட்டு நிற்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்சி மாடல், சிஎன்சி டிசைன் கொடுத்துருக்கோம். சிஎன்சி அதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்சி டிசைன்லேயே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ஒரு பூ டிசைனில் கொடுத்துருக்கோம்.
ஆ ஃப்ளவர் டிசைனில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிளைன், எனக்கு எதுவுமே வேண்டாம், பிளைனாக வேணுங்கிறவங்களுக்கு தான் இது.
அதுலேயே மிரர் வச்சு வேற கொடுத்துருக்கீங்களே.
ஆமாம், மிரர் இது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் மேலே நாலு டோரு ஃப்ளவர், கீழே ரெண்டு ட்ராயரு, அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செம்பருத்தி பூ போட்டிருக்கும்.
ஓகே,
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிம்பிள் டிசைனாக இருக்கும். த்ரீ டோர் வார்ட்ரோப், த்ரீ டோருங்க. இது டூ டோர் டூ டோர்லேயே சிம்பிள் டிசைனுங்க.
த்ரீ டோர்லேயே சென்டரில் ஒரு மிரர் வச்சு கொடுத்துருக்கோம்.
ஆமாம், சென்டரில் மிரருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது டூ டோரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, அது மகாலட்சுமிங்க.
இந்த மாதிரி
ஸோ மகாலட்சுமி மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஏசுநாதர் வேணும்னா ஏசுநாதர் போட்டுக்கலாம், அல்லா வேணா அல்லா போட்டுக்கலாங்க, வெங்கடாஜலபதி வெங்கடாஜலபதி போட்டுக்கலாம், முருகர் வேணா முருகர் போட்டுக்கலாம், விநாயகர் வேணா விநாயகர் போட்டு, எனி காட் நாங்கள் வந்து பண்ணித்தரோம்.
நம்ம எந்த கடவுள் போட்டு விரும்புகிறோமோ அந்த மாதிரி பண்ணி தர முடியுங்க. இதுதாங்க நம்ம ஐகான் ஃபர்னிச்சரோட ஸ்பெஷாலிட்டியும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது கல்யாண காம்போங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தேக்கு மரத்திலே செஞ்ச, அதாவது தேக்கு மரத்தில் செஞ்ச அஞ்சடி மரக்கட்டில் ஒன்றுங்க.
ஓகே,
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டூ டோர் வார்ட்ரோப், அதாவது நாலு அடி உள்ளது, ஒரு அலம் தேக்கு மரத்தில் செஞ்ச அலமாரி ஒன்றுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சீட்டு டைனிங் டேபிள், அதாவது அஞ்சுக்கு மூணு தேக்கு மரத்திலே செஞ்ச டைனிங் டேபிள் வித் நாலு சேரோட அது ஒரு செட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோபா செட்டு ஒரு த்ரீ சீட்ரு ரெண்டு சிங்கிள் சீட்ரு மொத்தம் அது வந்து பார்த்தீங்கன்னா குஷன் ரிமூவபிள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டீ பாய்ங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் கொண்ட ஸ்ப்ரிங் மேட்ரஸ், ரெண்டு தலகாணி, இது எல்லாமே சேர்த்து நீங்கள் மூணு லட்சம் நாலு லட்சம் பயப்பட வேண்டாம், வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் மட்டும்தாங்க.
சூப்பர். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா நம்ம கொடுத்துட்டோம்னா எந்த கல்யாண மண்டபத்தில் இறக்க சொல்றீங்க நீங்க இறக்கிடலாம்.
இறக்கில டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வரும்.
கண்டிப்பாங்க. தேக்கில் இவ்வளோ வசதி கொடுத்து அது கூட நாங்கள் பண்ண மாட்டோமா?
ஆமாம் ஆமாம்,
டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் நாங்கள் பே பண்ணிக்கிறோம். நீங்கள் தமிழ்நாட்டில் டெலிவரி மட்டும் எங்களுக்கு கொடுங்கண்ணே.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
ஸோ மக்களை இவ்வளோ நேரம் நீங்கள் ஐகான் ஃபர்னிச்சர் என்னென்ன மாதிரியான ஃபர்னிச்சர்ஸ்லாம் வச்சிருக்காங்கன்றதை பார்த்துருப்பீங்க. குவாலிட்டியான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தேக்கு மரத்தில் செஞ்ச எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸ்க்குமே நீங்கள் நேராக இங்கே வரலாங்க. விசிட் பண்ணி நம்ம அண்ணன்ட்ட பேசுங்க. உங்களுக்கு பக்காவாக உற்பத்தி விலையிலே கொடுக்கறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Tata, bye, thank you.
Thank you very much sir.